நடிகர் விக்ரம் அவருடைய மனைவி யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க திருமணத்தில் ட்விஸ்ட்டை பற்றியும் நடிகர் நாகசைதன்யா சமந்தா திருமணத்தை பற்றி கணித்து சொன்ன ஜோதிடர் இப்போ நடிகர் நாகசைதன்யா சோபிதா திருமணத்தை பற்றியும் பகீர் கலப்பும் பல தகவல்களை சொல்லியிருக்காரு. வாங்க என்னாச்சு அப்படிங்கிறத முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். தென்னிந்திய சினிமாவில் தனது நடிப்பால் அனைவரையும் மிரள வைப்பவர் தான் நடிகர் விக்ரம். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் தனக்கான வாய்ப்புக்காக காத்திருந்து உச்சம் தொட்டவர் விக்ரம் என்றதுமே தனது கதாபாத்திரத்திற்காக அவர் போடும் மனக்கடல்களே நம் கண்முன் வந்து நிற்கும். சரியான பட வாய்ப்புகள் கிடைக்காம ஆரம்ப காலகட்டத்தில் தோல்வியை சந்தித்து வந்த விக்ரமுக்கு ஏறுமுனையாக அமைந்தது சேது திரைப்படம் தான். சேது படத்தின் வெற்றியை தொடர்ந்து தமிழ் சினிமாவில் விக்ரமுக்கென்று ஒரு தனியிடம் உருவானதுன்னு சொல்லலாம். எண்ணிலடங்கா வெற்றி படங்களே கொடுத்த விக்ரமுக்கு பல படங்களும் சர்க்கிள்களே கொடுத்துள்ளது. இருந்தபோதிலும் தனக்கான கதைக்களத்தை தேர்ந்தெடுத்து அதில் உச்சம் தட்டு வருகிறார் நடிகர் விக்ரம். 1980ஆம் ஆண்டு முதல் சைலஜாவை காதலித்து வந்த நடிகர் விக்ரம் அவர்கள் 1992ஆம் ஆண்டு குருவாயூர் கோயில் வச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அதன் பிறகு இவர்களின் திருமணம் கிறிஸ்தவ முறைப்படி சென்னை லயோலா காலேஜில் நடந்துச்சு. விக்ரம் அவர்களின் மனைவி சைலஜா சென்னையில் உள்ள ஸ்கூல்ல சைக்காலஜி டீச்சராக ஒர்க் பண்றாங்க. விக்ரம் சைலஜா தம்பதியினருக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்காங்க. விக்ரம் அவர்களின் மகன் துருவ் தமிழ் சினிமாவில் நடிகராக நடித்து வருகிறார். இது ஒரு பக்கம் இருக்க, நாகசைதன்யா சோபிதா திருமணத்தை பற்றி ஜோதிடர் ஒருத்தர் பகிர்கலப்பம் சில செய்திகளை சொல்லியிருக்காரு. நாகசைதன்யா சமந்தா விவாகரத்தை விட்டு பிரிஞ்சாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதன் பிறகு நாகசைதன்யாக்கும் சோபிதாவுக்கும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. இன்னும் ஒரு சில மாதங்கள் இவங்களுக்கு திருமணம் நடக்க இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நாகசைதன்யா குடும்பத்தை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் சமூக வலைதளங்களில் வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் இப்போ பிரபலமான ஜோதிடர் நாகசைதன்யாவை பற்றியும் சோபிதாவை பற்றியும் ஒரு சில தகவல்களை சொல்லியிருக்காரு. அதாவது நாகசைதன்யாக்கும் சமந்தாவுக்கும் திருமணம் பண்ண சமயத்தில் ஜோதிடர் ஒருத்தர் கண்டிப்பாக நாகசைதன்யா அவர்கள் சமந்தாவை பிரிஞ்சுறாரு அப்படின்னு முன்கூட்டியே கணித்து சொன்னார். அதே போல் நாகசைதன்யா சோபிதா அவர்களுடைய உறவு 2027 கண்டிப்பாக முடிவுக்கு வரும் அப்படின்னு ஒரு பெண் காரணமாக தான் அந்த நிகழ்வு நடக்கும் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லியிருக்காரு. இது ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப வேதனையும் வெறுப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. நிறைய பேர் சீக்கிரமாக உங்கள் மேலே வழக்கு போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஜோதிடர்கள் ரொம்பவே தைரியமாக தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் தன்னுடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red apple 2.6 subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.